செம்மணியின் குருதி தோய்ந்த மண்ணிலிருந்து இப்போது வெளிவருவது வெறும் எலும்புக்கூடுகள் அல்ல. அது ஒரு பேரினவாத அரசின் மனசாட்சியை உலுக்கி கேள்வி கேட்கும் உறைந்து போன ஒரு இறுதி தருணம். ஒரு பெரிய மனித எலும்புக்கூடு ஒரு சிறு குழந்தையின் எலும்புக்கூட்டை இறுக அரவணைத்தவாறு கண்டெடுக்கப்பட்ட காட்சி புள்ளி விவரங்களையும் அறிக்கைகளையும் மறுப்புகளையும் தாண்டி அங்கு நடந்தேறிய கொடூரத்தின் முழு பரிமாணத்தையும் ஒற்றை சித்திரத்தில் உலகிற்கு பறைசாற்றியுள்ளது. 27 நாட்களாக தொடரும் இந்த இரண்டாம் கட்ட அகழ்வில் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 118 தொட்டுள்ளது. 105 உடலங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு எலும்புக்கூடும் காணாமலாக்கப்பட்ட ஒரு தமிழரின் கதை என்றாலும் நேற்று வெளிக்கொணரப்பட்ட அந்த தாய் சேய் எலும்புக்கூடுகள் chemmani என்பது ஏதோ ஒரு போர்க்கால சிதைவல்ல, அது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பின் நினைவு சின்னம் என்பதை ஐயத்திற்கிடமின்றி நிறுவியுள்ளது. மரணத்தின் வாசலில் தன் குழந்தையை காக்க ஒரு தாய் மேற்கொண்ட இறுதி பாச போராட்டத்தின் அமைதியான சாட்சியாக அந்த எலும்புக்கூடுகள் இன்று எம்முன் கிடக்கின்றன. செம்மணியின் வரலாறு கிருஷாந்தி குமாரசாமி என்ற மாணவி கொலை செய்யப்பட்ட கொடூரத்திலிருந்து தொடங்குகிறது. 1996 குற்றவாளியான இராணுவ சிப்பாய் ஒருவரின் வாக்குமூலத்தில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட ரகசியம் வெளிவந்தது. ஆனால் அன்று நடத்தப்பட்ட கண்துடைப்பு அகழ்வுகளில் உண்மைகள் திட்டமிட்டு புதைக்கப்பட்டன. பல வருட போராட்டங்களுக்கு பிறகு நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் இன்று நடக்கும் அகழ்வுகள் அன்று மறைக்கப்பட்ட உண்மைகளை ஒவ்வொன்றாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றன. இந்த அரவணைத்த எலும்புக்கூடுகள் சில முக்கியமான கேள்விகளை எழுப்புகின்றன. எதிரிகளாக கருதப்பட்ட போராளிகளை மட்டும் புதைக்கும் இடமாக இது இருந்திருந்தால் அங்கே ஒரு பச்சிளம் குழந்தைக்கு என்ன வேலை? இது ஒரு போர்க்களத்தில் நடந்த மரணம் என்றால் ஒரு தாய் தன் குழந்தையை அரவணைத்த நிலையில் புதைக்கப்பட வாய்ப்புண்டா? இல்லை. இது ஒரு வதை முகாம். கைது செய்யப்பட்ட, காணாமல் ஆக்கப்பட்ட அப்பாவி பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் என பாரபட்சமின்றி சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு கொலைக்களம் என்பதற்கான மறுக்க முடியாத தடயமே இந்த எலும்புக்கூடுகள். இந்த எலும்புக்கூடுகள் வெறும் தடயவியல் மாதிரிகள் அல்ல. அவை தம்மை போலவே காணாமல் ஆக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்களின் உறவுகளுக்கு நீதி கோரி நிற்கும் அமைதி போராளிகள். பாதுகாப்பு அமைச்சு ஸ்கேன் பரிசோதனைக்கு அனுமதி மறுப்பது, விசாரணைகளை தாமதப்படுத்துவது போன்ற அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இந்த உண்மைகள் வெளிவருகின்றன. தாயகம் எங்கும் பிண குழிகளுக்கு கீழ் கதறும் அந்த நிசப்த குரல்களை நீதி என கூறி மறைக்க முற்படுவது கொடூரத்திலும் கொடூரமாகும். அரசு மறைத்தாலும் மக்கள் மறக்க மாட்டார்கள். மக்கள் கடந்தாலும் இரத்தக்கரை படிந்த மண் மறக்காது வலிகளின் சுமைகளை. அந்த மண் பேசும் வரை உண்மையான நீதிக்கான கேள்வி என்பது எழுந்து கொண்டேதான் இருக்கும். எனவே இது வெறுமனே எலும்புகளை எண்ணி அறிக்கைகள் தயாரித்து கடந்து செல்லும் ஒரு விடயமல்ல. அந்த அரவணைத்த எலும்புக்கூட்டில் உள்ள குழந்தையின் அழுகுரல் சர்வதேச சமூகத்தின் கதவுகளை தட்ட வேண்டும். ஒவ்வொரு எலும்புக்கூடும் இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையின் அவசியத்தை உரக்கச் சொல்கிறது. இந்த அரிய வாய்ப்பை தமிழ் அரசியல் தலைமைகள் வெறும் அறிக்கை போர்களுக்கு பயன்படுத்தாமல் இதனை ஒரு வலுவான சட்ட மற்றும் ராஜதந்திர ஆயுதமாக பயன்படுத்தி நீதிக்கான உலகளாவிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அந்த எலும்புக்கூடுகள் வெறும் தடயங்கள் அல்ல, அவை உறங்காத சாட்சியங்கள். அந்த அரவணைப்பு இனி ஒருபோதும் பிரிக்க முடியாத நீதிக்கான போராட்டத்தின் குறியீடு. இதுவரைக்கும் வடக்கில் 12 மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மிக அண்மையில் மன்னார் சதோச கட்டட வளாகத்திலும் கொக்கு தொடுவாய் கிராமத்திலும் மனித புதைகுழிகள் அபிவிருத்தி பணிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. இவ்விரு மனித புதைகுழிகளின் அகழ்வின் முடிவிலும் சதோச கட்டட மனித புதைகுழிக்கு மத ரீதியான அர்த்தப்படுத்தலும் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்புபட்ட அர்த்தப்படுத்தலும் காண்பிக்கப்பட்டது. இந்த அர்த்தப்படுத்தலோடு மேற்குறித்த இரு மனித புதைகுழிகள் தொடர்பிலும் தமிழர்கள் மத்தியில் இருந்த எதிர்பார்ப்புகள் மறைந்து போயின. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், இறுதி போரின் போது இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கோருபவர்கள், தமிழின வலிப்பிற்கு ஆதாரங்களை திரட்டுபவர்கள் ஆகியோரின் எதிர்பார்ப்புகளும் பயனற்று போயின. ஆனால் இப்போது அகலப்பட்டு வரும் chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வேறு மாதிரியானது. இதில் முதலாவதாக மீட்கப்பட்டு வரும் மனித எலும்புக்கூடுகளில் அதிகமானவை சிறுவர்களுடையது என சந்தேகிக்கத்தக்கன. எவ்விதமான பகுப்பாய்வுகளுக்கும் உட்படுத்தாமலே அந்த எலும்புக்கூடுகளை பார்த்தவுடனேயே இவை சிறுவர்களுடையவை என்கின்ற தோற்றப்பாட்டை ஏற்படுத்துவன. ஆகவே இவை ஆயுதம் தாங்கியவர்களினுடையவை என்ற முடிவுக்கு யாராலும் வர முடியவில்லை. குரூரமான குற்றச்செயல் ஒன்றின் பின்னர் அவசர அவசரமாக குழிகள் வெட்டி புதைக்கப்பட்டுள்ளனர் என்கின்ற முடிவுக்கே வர முடிகிறது. ஒரு சமூகத்தின் அடுத்த தலைமுறையை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் என வரையறை செய்யப்படும் சிறுவர்களையே கொன்று புதைத்திருக்கின்றனர். எனவே இவ்விடத்தில் அவ்வினத்தின் அடுத்த தலைமுறை உற்பத்தியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இன உற்பத்தியை தரக்கூடிய தரப்பினரையே கூட்டாக அழிப்பது இனவழிப்புத்தானே. ஆகவேதான் செம்மணியின் சித்துப்பாத்தி தமிழின அழிப்பின் முதற்கட்ட ஆதாரமாக கொள்ளத்தக்கது.
இரண்டாவது விடயமாக இங்கு மீட்கப்பட்டு வரும் சிறுவர்களினுடையவை என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடுகளோடு இணைந்த வகையில் அகழ்ந்தெடுக்கப்படும் பொருட்கள் சாதாரணவர்களின் மனங்களை நெகிழச் செய்பவை, உறக்கத்தை துரத்துபவை. புத்தக பையை ஒத்திருக்கும் பை, பொம்மை, வளையல், செருப்பு, பாலூட்டும் போத்தல், குழந்தையை கட்டி அணைத்தபடி இருக்கும் பெரிய எலும்புக்கூட்டு தொகுதி போன்றன அங்கு இடம்பெற்றிருக்கும் குற்றச்செயலின் குரூரத்தை சாட்சிப்படுத்துகின்றன. மனசாட்சியுள்ள எத்தகைய மனிதரையும் இந்த புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதியை கோரச் செய்வன. ஆகவே chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியானது தமிழர்களின் மீது நிகழ்த்தப்பட்ட இனவழிப்புக்கான நீதி கோரிக்கையை நியாயப்படுத்தவும் சர்வதேசமயப்படுத்தவும் கூடிய கதவொன்றை திறந்திருக்கிறது. மூன்றாவதாக சிறுவர்களினுடையவை என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடுகளுடன் பெரியவர்களினது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது, குழந்தையை அணைத்தபடி பெரிய எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்படுவது போன்ற சம்பவங்கள் chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் குடும்பம் குடும்பமாக கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றனவல்லவா? வேறொருவரின் குழந்தையை தூக்கிக் கொண்டு யாரும் குரூரமான மரணப்படுக்கையில் கிடப்பதில்லை தானே. ஒரு தொகுதி மக்களை குடும்பம் குடும்பமாக அழிப்பது கூட இனவழிப்பாக கொள்ளத்தக்கதல்லவா? நான்காவது விடயமாக தமிழர்களின் ஏகோபித்த நம்பிக்கையாக இருக்கின்ற சர்வதேச சமூகம் மியன்மாரிலும் சிரியாவிலும் காசாவிலும் தான் இனவழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என தம் பார்வையை அந்த நாடுகளின் பக்கம் திருப்பிக் கொண்டிருக்க செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட ஆன்மாக்கள் நிலம் பிளந்து நீதி கோருகின்றன. எனவே மேற்குறித்த நாடுகளின் இனவழிப்புக்கெல்லாம் மூத்த இனவழிப்புக்கு சாட்சியமாக நாமே கிடக்கிறோம். வந்து பாருங்கள், நீதி தாருங்கள் என நாளாந்தம் நீதி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த அவலத்தை விளங்கிக் கொண்டாவது நம்மவர்கள் காரியமாற்ற வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.